இனிய இஸ்லாத்தின் பெருவிளக்கை பிடித்தவராம் பேரின்ப பெட்டகமாம் நற்குணத்தின் நாயகமாம் சர்க்குணத்தின் தாயகமாம் மக்கத்து ரோஜாவாம் ராஜாவாம் எங்கள் மஹமது முஸ்தபா சல்லாஹூ அலை வசலம் அவர்களின் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர்களின் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை வலுவாது நழுவாது பின்பற்றி நடந்த சஹாபா செம்மல்களின் மீதும் உலகம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற இறைநேச செல்வர்கள் இன்று மனவிழா காண்கின்ற மணமக்கள் இந்த மனவிழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அளவற்ற அருளாளன் நல்லாகுவின் அன்பும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குன்றாது நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்து எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன் சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கு உரிய பெரியோர்களே கல்பில் நிறைந்த கண்மணி நாயகம் சல்லுடைய செல்லத்தின் பாக்கியம் இங்கேதுமே இல்லை என்று ஒவ்வொரு ஹாஜிகளும் ஹஜ் பயணம் புறப்படுகிற புனிதமிக்க துல்கதா மாதத்திலே இந்த திருமணம் நடைபெறுகிற இந்த நல்ல திருமணத்தில் ஹஜ் முழுவதும் ஒரு நபியினுடைய குடும்பம் குடும்பத்தை பின்னணியாக கொண்டுதான் ஹஜ்ஜினுடைய அனைத்து வணக்க வழிபாடுகளும் அமைந்திருக்கிறது கிரிகைகள் அனைத்தும் ஹஜரத் இப்ராஹிம் நபி அலி அவர்களுடைய திருக்குடும்பத்தை பின்னணியாக கொண்டது என்பது நாம் பெருமைப்பட தக்க ஒரு செய்தி அது மாத்திரமல்ல நாம் தொழுகையிலே ஓதுகிற செலவாத்தில் கூட ஓதுகின்ற செலவாத்துகளிலேயே மிகச் சிறந்த செலவா தொழுகையிலே ஓதப்படுகிற செலவா அந்த தரூதே இப்ராஹிம் பாருங்கள் அல்லாஹ் மசல்லி அல்லா முஹம்மதின் வாலா அலி முகம்மதின் கமா சல்லை தாலா இப்ராஹிம வாலா அலி இப்ராஹிம என்னக்கு மீதும் மஜி யா அல்லாஹ் நபி அனைசலாம் அருகனின் மீதும் அவருடைய திருக்குடும்பத்தின் மீதும் நீ எப்படி அருள் புரிந்தாயோ அதே போன்று எங்கள் கண்மணி நாயகம் சல்லல்லா ஹுலே செல்லம் அவர்களின் மீதும் அவருடைய திருக்குடும்பத்தின் மீதும் நீ அருள் புரிவாயாக என்று பெருமானாருக்கே நாம் இப்ராஹிம் நபி அலி அவருடைய திருக்குடும்பத்தை முன்வைத்து பிரார்த்திக்கிறோம் என்று சொன்னால் அன்பிற்குரியவர்களே ஒரு லட்சிய குடும்பம் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலி குடும்பம் ஹஜ்ஜுக்கு செல்கிற ஹாஜிகள் ஹஜ் கடமையை நிறைவு செய்து வருவதோடு அந்த ஹஜ்ஜு உணர்த்தும் பாடங்களையும் எடுத்துக் கொண்டு வர வேண்டும் அங்கே ஒவ்வொரு குடும்பமும் நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம் என்று சொல்வார்களே ஒவ்வொரு குடும்பமும் எப்படி இருக்க வேண்டும் என்ற அந்த வரலாற்று பாடத்தை சொல்லித் தருவதுதான் ஹஜ் ஒரு தந்தை எப்படி திகழ வேண்டும் ஒரு தாய் எப்படி திகழ வேண்டும் ஒரு பிள்ளை எப்படி இருக்க வேண்டும் ஒவ்வொன்றையும் நமக்கு உணர்த்துகிறது அன்பிற்குரியவர்களே அல்லாஹு சொல்லுகிறான் நிச்சயமாக சபாவும் அல்லாஹுடைய நினைவு சின்னங்கள் என்று சொல்லுகிறான் சபாவும் மருவாவும் என்ன அன்பிற்குரியவர்களே அன்பு தாய் அன்னை அலி அவர்கள் தன் அன்பு மகன் இஸ்மான் அலிசலாம் அவர்கள் தாகத்தால் பரிதவித்த போது தாக அவர்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக தண்ணீரை தேடி சபா குன்றில் ஏறுகிறார்கள் அங்கே தண்ணீர் தென்படவில்லை என்கிறபோது போது ஓடி சென்று மரவாவிற்கு சென்று பார்க்கிறார்கள் இப்படியாக அவர்கள் ஓடியே அந்த ஏழு ஓட்டங்கள் தொங்கோட்டமாக ஹாஜிகளுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது அல்லாஹ் திருமறையிலே சொல்லுவான் இப்ராஹிம் நபி அலை வாழ்க்கையை நீங்கள் பின்பற்றுங்கள் அல்லாஹ் சொல்கிறான் அது மட்டுமல்ல பத்தஹீனுவின் மகாமி இபராஹிமும் சல்லாஹ் இப்ராஹிம் அநேசலாம் அவர்கள் எந்த இடத்திலே நின்று தொழுத அவர்கள் நின்று காபத்துல்லாவை கட்டினார்களோ அந்த புனிதக் கல் மகாமி இப்ராஹிமை தொழுமிடமாக ஆத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் பணிக்கிறான் என்று சொன்னான் அன்பிற்குரியவர்களே ஒரு நபியினுடைய வாழ்வில் ஏறட்சையாக நடந்த நிகழ்வுகள் எல்லாம் பின்னால் வரக்கூடிய இந்த சமூகத்திற்கு கடமைகளாக வணக்கங்களாக வழிபாடாக மாறியது என்று சொன்னால் ஒவ்வொரு செயல்பாடும் அல்லாவால் செயலாக இருந்தது ஏனென்றால் அந்த குடும்பத்தின் இலக்கு நோக்கம் அல்லோகமே சந்தோஷப்படுத்துவது இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் தன் மனைவியை சந்தோஷப்படுத்துவதற்காகவோ தன் பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துவதற்காகவோ வரவில்லை அல்லாவிற்காக தன் மகனையே அறுத்து குருபானி கொடுப்பதற்கு தயாரானார்கள் தன் அன்பு கணவர் அதாவது தவியாய் தவித்து பெற்றெடுத்த அந்த மகனை அன்பிற்குரியவர்களே

வா எனது பலியிடுதலும் என்று இப்ராஹிம் அலிஸ்லாம் சொல்லும்படி அல்லா நமக்கும் படிக்கிறான் அன்பிற்குரியவர்களே அல்லாவிற்காக வாழ்வது அல்லாவுடைய நினைவிலே வாழக்கூடிய அந்த குடும்பங்கள் தான் நிம்மதி பெற்ற குடும்பங்களாக திகழும் அதைத்தான் அல்லாஹ் திருமறையிலே நினைவு கூறுவதை கொண்டுதான் அல்லாஹுடைய நினைவிலே வாழ்வதை கொண்டுதான் இதை எங்கள் நிம்மதி அடையும் என்று சொல்லுகிறான் எனவே இப்ராஹிம் அலி அவர்களுடைய குடும்பம் அல்லாஹிற்காக வாழ்ந்த குடும்பம் அல்லாஹுடைய நினைவில் மகன் எனக்கு மகன் முறை அதோடு என்னிடத்திலே எங்கள் மதரசாவிலே கும்பகோணம் ஜாமியா தொடர்ந்து ஓதி ஆரியம் பெற்றவர் அவரின் மீது எங்கள் நிர்வாகிகளுக்கெல்லாம் இன்னும் அவர் கொஞ்சம் விசாலமாக சொல்லி இருந்தால் கும்பகோணம் ஜாமியா இலாகியாவே இங்கே திரண்டு வந்திருக்கும் அந்த அளவிற்கு நிர்வாகிகளின் மீதும் மீது பேரன்பு கொண்டு இருப்பதை கிராத்தையும் நடவடிக்கையும் பாடம் நடத்துகிற திறமை உள்ளவர் அப்படிப்பட்ட வல்லவரான நல்லவரான ஒரு ஆளின் பெருமகள் எனது தம்பி மகளுக்கு மனநகராக கிடைத்திருப்பதை எண்ணி நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் எனவே இந்த திரு நல்ல தம்பதிகளாக வாழ்வாங்கு வாழ்வதற்கு ஒல்லோ நல்லாவிடம் பிரார்த்தித்து இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் வாகிர் தாவானா அனில் அஹமதுல்லா ஹிரபில் ஆலமீன்